ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய சீதாராம். சுந்தர காண்டம் என்றும் பெயர் சொல்லுவாயிதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். சுந்தர காண்டம் என்று பெயர் சொல்லுவார். கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் உரைத்த, கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் உரைத்த கருணை மிகு ராமதூதன் ஆஞ்சநேயன் பெருமை இது. சுந்தர காண்டம் என்று பெயர் சொல்லுவார். அஞ்சனை தனயன் அலைக்கடல் தாண்டவே ஆயத்தமாகி பெருவுரு எடுத்து நின்றான். அஞ்சனை தனயன் அலைக்கடல் தாண்டவே ஆயத்தமாகி பெருவுரு எடுத்து நின்றான். ராமபாணம் போன்று ராட்சசர் மனை நோக்கி ராஜகம்பீரத்தோடு ராமதூதன் சென்றான். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும், அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் வருணாதி தேவர்கள், வானவர்கள் தானவர்கள் வருணாதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சுரசையை வெற்றி கண்டு சிம்சிகையை வதம் செய்து, சுரசையை வெற்றி கண்டு சிம்சிகையை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டி இலங்கை சென்றான். இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை, இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான்.
அழகான இலங்கையில் அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டான். அங்குமிங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டான். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சீத்தம் கலங்கினான். ராவணன் வேரூட்டிட ராட்சசியரட்டிட ராவணன் வேரூட்டிட ராட்சசியரட்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க. கனையாழியை கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணி பெற்று கொண்டார் சுந்தர ஆஞ்சநேயர். அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான். பிரம்மாஸ்திரத்தினால் பிணைந்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீவாலுக்கென்றான். வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீவாலுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கரின் அகந்தையை அழித்திட்ட அனுமனும் அன்னை ஜானகியின் அனுமதி பெற்று கொண்டான். ஆகாச மார்க்கத்தில் ஆஞ்சநேயன் தாவி வந்தான். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயன் தாவி வந்தான். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயன் தாவி வந்தான். அன்னையை கண்டு விட்ட ஆனந்தத்தில் மெய் மறந்தான். ஆராத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் ஆராத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் ஆஞ்சநேயர் கை கூப்பி கண்டேன் சீதையை என்றான். வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் ஆஞ்சநேயர் சூடாமணியை அளித்தான். மனம் மகிழ மாருதியை மார்புடணைத்து ராமர், மனம் மகிழ மாருதியை மார்புடணைத்து ராமர் மைதிலியை சிறை மீட்க மறுகணம் சீத்தமானான். ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ, ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ அனுமனும் இலக்குவனும் உடன் வர புறப்பட்டான். அழித்திட்டான் ராவணனை, ஒழித்திட்டான் அதர்மத்தை, அன்னை சீதாதேவியை சிறை மீட்டு அடைந்திட்டான். அயோத்தி சென்றே ராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அயோத்தி சென்றே ராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அவனை சரணமடைந்தோர்க்கு அவன் அருள் என்றும் உண்டு. அவனை சரணமடைந்தோர்க்கு அவன் அருள் என்றும் உண்டு. எங்கெங்கு ரகுநாத கீர்த்தனமோ அங்கங்கு சிரம்மேல் கரம் குவித்து மனம் போல நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கிக் கேட்கும் பரிபூர்ண பக்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயனே, உன்னை பணிகிறோம் நாம், உன்னை பலமுறை பணிகிறோம் நாம், உன்னை பலமுறை பணிகிறோம் நாம், உன்னை பலமுறை பணிகிறோம் நாம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய சீதாராம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.